பழக்கம் குறித்து தெரிந்து கொள்ளுங்கள். ஒன்று, சிப்ஸ். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பி உண்ணும் தின்பண்டங்களில் ஒன்று உருளைக்கிழங்கு சிப்ஸ். எண்ணெயில் பொரித்தெடுக்கப்படும் இந்த பொருள் உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கச் செய்கிறது. சிப்ஸில் சுவைக்காக மசாலா மற்றும் கெமிக்கல் கலக்கப்படுகிறது. இது செரிமான பிரச்சனை, கொலஸ்ட்ரால், வயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்புகளை உருவாக்கிவிடும். இரண்டு, கோக் போன்ற சோடா பானங்கள். உடல் சூட்டை தணிக்கவும் ஆசைக்காகவும் பாட்டில், டின் போன்றவற்றில் அடைத்து விற்கப்படும் கோக் போன்ற பானங்கள் நம் உடல் ஆரோக்கியத்தை கடுமையாக பாதிக்கிறது. இந்த பானங்களில் தண்ணீரை தவிர அதிக இரசாயனங்கள் சேர்க்கப்படுகிறது. இது உணவு குழாய் ஆரோக்கியத்தை பாதிக்கிறது. மூன்று, பழசாறு பானம். மாம்பழம், ஆரஞ்சு போன்ற பிளேவரில் கிடைக்கும் குளிர் பானங்களில் இரசாயனங்கள் அதிகம் சேர்க்கப்படுகிறது. நான்கு, நூடுல்ஸ். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி உண்ணும் உணவு நூடுல்ஸ். இந்த நூடுல்ஸ் மைதாக்களால் செய்யப்படக்கூடியவை. நூடுல்ஸ் கெடாமல் இருக்க அதிக கெமிக்கல் கலக்கப்படுகிறது. இந்த வகை உணவுகள் சிறுநீரக நோய் பாதிப்பை உண்டு பண்ணக்கூடியது. ஐந்து, பாக்கெட் சூப். கடைகளில் பாக்கெட்டில் அடைத்து விற்கப்படும் ரெடிமேட் சூப் வகைகளை மக்கள் வாங்கி சாப்பிடத் தொடங்கிவிட்டனர். இது உடல் ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிக்கும் தன்மை கொண்டது.